அனைவருக்கும் வணக்கம். Chidambaram த்தின் நம்பர் 1 tution சென்டரான கலாம் tuition சென்டர் வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல் பிரகாஷ். கம்பராமாயணம் எபிசோட் நம்பர் 6. கம்பர் ஏன் சிறந்தவர் அப்படின்றான கேள்விக்கு கம்பராமாயணத்தையும் பார்த்தோம், கம்பர் யார் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த எபிசோடில் எந்தெந்த இடத்துலலாம் கம்பர் வால்மீகி எழுதின ராமாயணத்துலேருந்து தனிச்சு நிற்கிறாரு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பாலகாண்டத்தில் நிறைய எடுத்துக்காட்டுகள் இருந்தாலும் இப்போ நாம் பார்க்க போகிறது அயோத்திய காண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி. ராமன் சீதை முதல் சந்திப்பு. சிவன் கொடுத்த வில்ல உடைச்சதுக்கப்புறம் தான் ராமனும் சீதையும் மிதிலை நகரில் சந்திக்கிறாங்க அப்படின்னு வால்மீகி சொல்லியிருக்காரு. ஆனால் கம்பர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மிதிலையில் ஒரு மாடத்தில் சீதை இருக்காங்க. தெருவழியாக வர ராமர் சீதையை பார்க்குறாங்க. இப்படி பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து ஒருத்தவங்களோட அழகுல இன்னொருத்தவங்க மயங்கிடுறாங்க அப்படின்றத சொல்றாங்க. அந்த மிதிலை நகரமானது வானுயர்ந்த கட்டடங்களால திறந்திருந்தது. ராமர் அந்த கட்டடங்கள்லாம் பார்த்துட்டு வியந்து, பரவாயில்ல, அயோத்திக்கு நிகரான ஒரு பெரிய நகர் தான் இந்த மிதிலை அப்படின்னு பார்த்து வியந்துக்கிட்டே வராரு. அதாவது ஆண்மகனான ராமன் நிமிந்து வராரு. மாடத்துல இருக்கக்கூடிய பெண், அதாவது பால்கனியில் நிற்கிற நம்மளோட சீதை குனிஞ்சி பார்த்துட்டு இருக்காங்க திருவிழா வரவங்களெல்லாம். இப்படி பார்க்கும்போது ஒருத்தவங்களை ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. அதாவது மாடத்துல இருக்கக்கூடிய சீதை தெருவில் நடந்து வரும் ராமனை பார்க்கறாங்க. மிதிலை நகரோட அழகை நிமிந்து பார்த்துக்கிட்டு வர ராமர் பால்கனியில இருக்க சீதையை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. கண்டதும் காதல் அப்படின்ற பகுதியை கம்பர் இந்த இடத்துல அழகா பயன்படுத்தியிருக்கிறாரு. இது இப்படியே நேரடியாக பார்க்கும்போது இது என்ன சாதாரண விஷயம் தானே அப்படின்னு தோணலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பெண்கள் குனிந்த தலை நிமிராதவர்கள், ஆண்கள் நிமிர்ந்த நடை கொண்டவர்கள். ஒருவேளை எய்தாப்புல எய்தாப்புல வர மாதிரி மீட் பண்ணிக்கிற மாதிரி வச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம கம்பரை பெருசா இந்த இடத்துல சொல்லாமலே போயிருக்கலாம். வால்மீகி அப்படிதான் பண்ணியிருக்காரு. சிவதனுசுவை உடைச்சதுக்கு அப்புறமேட்டு தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வால்மீகி சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க. அப்படி பார்த்துக்கும் போதுலேயும் ஒருத்தவங்க மேலே இன்னொருத்தவங்களுக்கு அன்பு இருந்தது. அதாவது கண்டதும் காதல் அப்படின்ற விஷயத்த கம்பர் அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் சீதையோட இன்ட்ரோடக்ஷன் சீன், அதாவது சீதைனா யாரு அப்படின்றத சொல்றக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் சீதை ரொம்ப மென்மையானவள் அப்படின்றதுனால வெறும் மெல்லின எழுத்துக்களை மட்டுமே பயன்படுத்தி சீதையோட இன்ட்ரோடக்ஷன் சீனை கம்பர் சொல்றாரு.
என்ன மனுஷன்?
இதே மாதிரியே கதையோட நடுப்பகுதியில் ஆரண்ய காண்டத்தில் சூர்பனகையோட இன்ட்ரோடக்ஷன் சீன் வரும். அதாவது யார் சூர்பனகை அப்படின்றத அந்த கதையில சொல்லுவாங்க. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சூர்பனகை ஒரு அரக்கியர் வம்சத்தை சேர்ந்தவங்க, அதாவது ஒரு அரக்கியவங்க. அப்போ கொஞ்சம் ரஃபாக இருப்பாங்க இல்லையா, அதனால வல்லின சொற்களை மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. வல்லின சொற்களை மட்டுமே வைத்து சூர்பனகையோட இன்ட்ரோடக்ஷன் எழுதியிருக்காங்க.
இது எப்படி இருக்கு?
இது மட்டும் கிடையாது, அனுமன் இருக்கார் இல்லையா, அவரு வாயு தேவனுக்கும் அஞ்சனைக்கும் மகனா பிறந்தவர். அவரோட இன்ட்ரோடக்ஷனை அஞ்சி அப்படின்ற வார்த்தை வர மாதிரியே எழுதியிருக்காரு. அனுமனை பத்தி எழுதின அந்த பாடலையும் அதுக்கான பொருளையும் பார்க்கலாம்.
அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான்.
அர்ஜுன் நடித்த வல்லக்கோட்டை அப்படின்ற படத்தோட இன்ட்ரோடக்ஷன் சாங்காக இது இருக்குது. கேட்காதவங்க கேட்டு பாருங்க. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இதுதான் அந்த பாடல். இந்த பாடலில் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வரியாக அதுக்கான பொருளை பார்க்கலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், பஞ்சபூதங்களில் ஒருத்தராகிய வாயு பகவானுக்கு மகனாக பிறந்தவர் தான் இவர். அஞ்சிலே ஒன்றை தாவி, பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய நீர், அதால் உண்டான கடலை தாண்டினாரு. அஞ்சிலே ஒன்று ஆறாக, ஆறு அப்படின்னா இந்த இடத்துல வழியாக அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். அதாவது ராமர் லட்சுமணருக்கு உதவுறதுக்காக ஆகாயத்தின் வழியாக பறந்து போனார் அப்படின்றதையும் எடுத்துக்கலாம். ராமர் தன்னோட கூட பிறந்தவங்களான லட்சுமணன், பரதன், சத்ருகனன் இவங்க கூட சேர்ந்து 4 பேர். அடுத்து குகனை மீட் பண்ணும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே 3 தம்பிகள் இருக்காங்க, நம்ம எல்லாம் இனிமேல் ஒன்றா சேர்ந்து 5 பேர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி குகனை பார்த்து சொல்லுவார். இந்த இடத்துல ஹனுமனை பார்க்கும்போது குகனோட சேர்த்து நாங்கள் மொத்தம் 5 பேராக இருந்தோம், இப்போ நீனும் சேர்ந்துட்ட, அதனால நம்ம இனிமேல் 6 பேர் அப்படின்னுவாங்க. அந்த அர்த்தத்துலையும் இதை எடுத்துக்கலாம். அஞ்சிலே ஒன்றாறாக அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய பூமி தாயின் மகள் தான் சீதை. அப்படி சீதையை பார்த்துட்டாங்க, அதுதான் வந்து அணங்கை கண்டு. அணங்கு அப்படின்னா பெண். அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அப்படின்னு. அயலார் ஊர்னா மற்றவங்களோட ஊர். அஞ்சிலே ஒன்று அப்படின்னா இந்த இடத்துல நெருப்பு. நம்ம ராமாயண கதை பார்க்கும்போது சொல்லியிருப்போம், அனுமனோட வாலில் வந்து நெருப்பு வச்சுருவாங்க, அனுமன் தாவி தாவி போகும்போது இலங்கையை தீப்பற்றி எரியும் அப்படின்னு. பஞ்சபூதங்களில் ஒன்றான தீயை இலங்கை ஃபுல்லாக பரவ வைத்தவர். அவன் எம்மை அழித்து காப்பான். இது எல்லாத்தையும் சேர்ந்து அனுமன் நம்மளை பாதுகாப்பாரு அப்படின்றது. கிட்டத்தட்ட பஞ்சபூதங்களையும் இதன் மூலமா சொல்லியிருக்காங்க. அனுமன் பஞ்சபூதங்களையும் வெல்லக்கூடியவர். இந்த பாடல்ல பெண்ணை கண்டு அப்படின்னு சொல்லியிருக்கலாம், ஆனா அணங்கு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அணங்கு அப்படின்னா வருத்தி கொள்ளும் தெய்வ மகள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதாவது அழகு இருக்கும், ஆவேச குணம் இருக்கும், தன்னோட எதிரிகளை எப்பாடுபட்டாவது கொல்லும் திறமையும் மன உறுதியும் வாய்ந்தவள் அப்படின்றதுதான் இந்த அணங்கு அப்படின்றதுக்கான பொருள். அனுமனை பத்தி இருக்கக்கூடிய காண்டம் சுந்தர காண்டம் அப்படின்னு பார்த்திருந்தோம். இது கம்பராமாயணத்துல 5வது காண்டம். அதுல அனுமனோட இன்ட்ரோடக்ஷன்ல 5 5ன்ற வார்த்தையே வருது. அப்பனா கம்பர் எந்த அளவுக்கு கவித்திறமை வாய்ந்தவர் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததா கும்பகர்ணன், அவரை பத்தி நம்ம பார்க்கலாம். போர்ல தோற்று திரும்புற ராவணன் யாராலையும் வெல்ல முடியாத கும்பகர்ணனை எழுப்புறாரு. கும்பகர்ணனை தூக்கத்திலேருந்து எழுப்புனதுமே அவருக்கு புரிஞ்சிருது, சரி ஏதோ பிரச்சனை நம்ம அண்ணனுக்கு அப்படின்னு. அண்ணன்ட்ட போயிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க செய்தது வந்து தவறு, நீங்க வந்து இந்த மாதிரி ராமனோட மனைவியான சீதையை வந்து அறம் தவறி அழைத்து வந்துட்டீங்க, அதை கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு ராவணன் டென்ஷன் ஆயிடுறாரு. நீ போய் அந்த ரெண்டு மனிதர்களையும் குரங்குகளையும் பணிந்து வணங்கி உயிர் பிழைத்து வாழ், வெளில போ அப்படின்னு சொல்லி கும்பகர்ணன் நோக்கி கோமா பேசுறாரு. அதுக்கு மறுமொழியா இவர் சொல்றாரு, நான் ஜெயிச்சுட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்ல முடியாது, விதிதான் என்ன மரணத்தை நோக்கி தள்ளுது, என்ன அவங்க தோக்கடிச்சிட்டாங்கன்னா உங்களையும் கண்டிப்பா தோக்கடிச்சிருவாங்க, ஆனா நான் இறந்ததுக்கு அப்புறமேட்டாச்சும் சீதையை கொண்டு போய் விட்டுறதை பத்தி நீங்க யோசிங்க அப்படின்னு சொல்ல போறாங்க. அந்த போர்க்களத்துல கும்பகர்ணன் இருக்கும்போது விபீஷ்ணன் நீனு எங்க பக்கம் வந்து சேர்ந்துரு அப்படின்னு கும்பகர்ணனை கூப்பிடுறதுக்கு வராரு. அதை பார்த்து கும்பகர்ணன் பதட்டம் அடைஞ்சு, அரக்கர் குலம் முழுசும் அழிஞ்சாலும் நல்லது பக்கம் நிக்கிற ஒருத்தனால நம்மளோட குலம் தலைக்குன்னு மகிழ்ச்சி கொண்டு இருந்த, அதை கெடுக்கிறதுக்கா நீ என்கிட்ட வந்த அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விபீஷ்ணன் சொல்றாரு, இல்ல நீயும் எங்க கூட வந்துரு, தன்னுடைய அண்ணன் செய்த தவறுக்காக நீ இறந்து போறது முறையல்ல அப்படின்றாரு. இதுக்கு கும்பகர்ணன் ஒரு மறுமொழி சொல்றாரு, உருவாக வேண்டியதெல்லாம் அந்தந்த காலத்துல உருவாகும், அழிய வேண்டியதெல்லாம் அந்த காலத்துல கண்டிப்பா அழியும். நீ என்னதான் அருகில இருந்து பாத்துக்கிட்டாலும் அதை கண்டிப்பா காலம் அழித்திடும். இதை நல்லா உணர்ந்தவர் உன்னை விட யார் இருக்காரு, எனவே அழியாத புகழ் கொண்ட நீ என்னை பத்தி வருந்தாம விட்டுடு அப்படின்றாரு. இதெல்லாம் வால்மீகி ராமாயணத்துல இல்லாத பகுதி. கம்பர் இந்த இடத்துல ராவணனுக்கு மட்டும் அறிவுரை சொல்லாம ராவணனை போன்ற கெட்ட எண்ணம் கொண்ட சிலருக்கும் புத்திமதி சொல்ற மாதிரி இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொடர்ந்து கேட்கலாம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல் பிரகாஷ்.
அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.